மீட்பு அப்படின்னா ரொம்ப முக்கியம். ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட் கேள்விப்பட்டிருப்போம், fire and rescue, disaster management, பேரிடர் மேலாண்மை, இதெல்லாம். நடுகல் வழிபாடு வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டவங்க கிட்ட இருந்து தான் நம்ம அந்த பாரம்பரியத்தில் இருக்கோம். மீட்கிறத தவிர நமக்கு வந்து உலகத்தில் வேற என்ன வேலை இருக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். எல்லாமே சரியாக இருக்கும்போது கேண்டில் லைட் டின்னர் கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது தலைகீழ எழுதப்பட்டிருக்கும் போது பேசிக் லைஃப் சப்போர்ட் சிஸ்டமே இல்லாத அப்போ அந்த உயிரை தக்க வச்சுக்கிறதுக்காக உடம்புல இருக்கிற பதினாலு வாயுல ஒவ்வொன்றா வெளியாகிக்கிட்டு இருக்கும்போது அந்த வாயுவை திருப்பி உட்செலுத்தி அந்த உடலை இயங்க வைக்கிறது தான் உண்மையான வீரனுக்கு அழகு.